வைகை புயல் vadivelu அப்படின்னா யாருக்கு தான் பிடிக்காது? இன்னைக்கு இருக்கிற மீம் வரைக்கும், இப்போ இருக்க மீம் வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா vadivelu இல்லாத ஒரு மீமே நம்மளால பார்க்க முடியாது. அந்த அளவுக்கு அவரோட காமெடி ரொம்பவே ப்ராப்ளம். ஒரு சினிமாவில், அதாவது ஒரு படத்தில் vadivelu இருக்காரு அப்படின்னா போதும், அந்த தேட்டருக்கு வந்து மக்கள் ஒரு சந்தேகமே இல்லாமல் இந்த படம் நல்லா இருக்குமா நல்லா இருக்காதா அப்படிங்கிற சந்தேகமே இல்லாமல் அந்த ஒரு படத்துக்கு போயிடுவாங்க. ஸோ அந்த அளவுக்கு ரொம்ப சூப்பராக வந்து ஆக்ட் பண்ணுவார். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு சில காரணங்களால் கொஞ்ச நாளாக vadivelu வந்து படத்தில் நடிக்கக்கூடாது அப்படின்னும் தடை விதிச்சிருந்தாங்க. அதுக்கப்புறமா நாய்சேகர் அப்படிங்கிற படம் மூலமாக ரீஎன்ட்ரி கொடுத்தாரு vadivelu. ஆனால் அந்த படம் அந்த அளவுக்கு ஓடலை. அதுக்கப்புறம் மாமன்னன் அப்படிங்கிற படத்தில் நடித்தார். இது வரைக்கும் அவர் நடிக்காத ஒரு கதாபாத்திரத்தில் வந்து அந்த ஒரு படத்தில் நடிச்சிருப்பாரு. படமும் சூப்பர் ஹிட் ஆச்சு. ஸோ அவருக்கு ரொம்பவே சந்தோஷமாச்சு. இப்போ ரீசெண்டாக சன் டிவியில் டாப் குக் டூப் குக் அப்படிங்கிற ஒரு சமையல் நிகழ்ச்சி தொடங்கினாங்க. அதில் சீஃப் கெஸ்ட்டாக வந்து வந்திருந்தாரு vadivelu. ஸோ வடிவேலை பார்த்த உடனே பார்த்தீங்க அப்படின்னா எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. அந்த நிகழ்ச்சியும் இப்போ ரொம்ப நல்லாவே போய்கிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் வெங்கடேஷ் பட் வந்து நடிகர் vadivelu வந்து ஒரு நேர்காணல் எடுத்தார். ஸோ அதில் வந்து vadivelu ஒரு சில விஷயங்கள் வந்து ஷேர் பண்ணியிருந்தாரு. அந்த ஒரு தகவல் தான் இப்போ சோஷியல் மீடியாவில் ரொம்பவே வைரலாக பேசப்பட்டு வருது. அது என்ன அப்படின்னா வந்து செந்தில் கவுண்டமணி இருந்த காலம் தமிழ் சினிமாவில் அந்த ஒரு காலம். ஸோ அப்போ வந்து ஒரு தடவை rajkiran கிட்ட நான் மோனோ ஆக்டிங் வந்து பண்ணி காமிச்சேன். பண்ணி காமிச்சோடனே ரொம்ப நல்லா இருக்குடா அப்படின்னு சொல்லி rajkiran sir வந்து என்னை பாராட்டினாரு. பாராட்டினதுக்கு அப்புறமா வாடா சென்னைக்கு அப்படின்னு சொல்லிட்டு என்னை கூட்டிகிட்டு போனார். ஸோ அப்போ பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து ஒன்றுமே இல்லாத காலத்தில் வந்து என்னை பெத்த பிள்ளை மாதிரி அவர் ஆஃபீஸில் சோறு போட்டு பார்த்துக்கிட்டாரு. அதை நான் என்றைக்குமே நான் மறக்கவே மாட்டேன். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, செந்தில் கவுண்டமணி வந்து தமிழ் சினிமாவில் இருந்தப்போ தமிழ் சினிமாவுக்குள்ளே விட்டவரே என்னை அவர் தான் அப்படின்னு கண் கலங்கி வெங்கடேஷ் பட் கிட்ட இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே ஷேர் பண்ணாரு. ஸோ அந்த விஷயம் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா எல்லாரையுமே பேசப்பட்டு வருது. ஸோ நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் வடிவேலுவை யாருக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறதையும் சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த மாதிரி மோர் அப்டேட்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.